பாக்ஸ் வாங்கும்போது மட்டும்தான் அறநூறுபா. மற்றபடி இந்த ரிமோட் நீங்கள் தனியாக வாங்கணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வருங்க. இந்த பாக்ஸோட இந்த ரிமோட்டை வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், அறநூறுபா எக்ஸ்ட்ரா கொடுத்து. ஸோ இந்த அடாப்டரை நீங்கள் எந்த டிவைஸில் வேணாலும் சொருவி இந்த ரிமோட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் டிவியில், உங்களோட சிசிடிவியில் எத்தனை வேணாலும் இந்த ரிமோட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இந்த அடாப்டரை எங்கேயும் தொலைச்சிடக்கூடாது. பத்திரமா நீங்கள் எந்த டிவைஸில் போடணுமோ அந்த டிவைஸில் போட்டு ரிமோட்டை பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் ரிமோட். அதாவது இதுக்கு நீங்கள் ட்ரிபிள் ஏ செல்லு போட தேவையில்ல, டைரெக்டாக உங்களோட மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டில் இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். அதற்கு தேவையான ஒயரும் பாருங்கள் அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி கேபிள் வழியாக உங்களோட சார்ஜரை பயன்படுத்தி இந்த ரிமோட்டுக்கு நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். ஜஸ்ட் பத்து நிமிஷம் போட்டால் போதும், உங்களுக்கு மூணு வாரம் இல்லைன்னா ஒரு மாதம் இந்த ரிமோட் வருங்க. இப்போது வீடியோவில் காட்டின ப்ராடக்ட் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.